வாருங்கள் நாகமரே.
மாமா, என்னை ஆசீர்வதிங்கள்.
எழுந்திருமா நந்தினி. அலைமகளும் கலைமகளும் ஒன்றாகி உன்னுருவில் காண்கின்றேன். இறைவன் உனக்கு சகல சௌந்தரியங்களையும் வாரி வழங்கியிருக்கின்றான். வசந்தத்தின் வாசல் உன் விழிகளிலே தெரிகிறது. பூத்துக் குலுங்கும் மலர்களாய் உன் எதிர்கால வாழ்க்கை அமைய வேண்டும் என்று உன்னை நான் வாழ்த்துகிறேன்.
மகளே.
மாமா, நீண்ட நாட்களாக வராததால் எங்கே எங்களை மறந்து விட்டீரோ என்று நினைத்தேன்.
மகளே, நாகமர் விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் அரசின் மகா மண்டலேஸ்வரர். ஆட்சி அதிகாரத்தில் மன்னருக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் இவருக்கு பணிச்சுமை அதிகம். நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு அவரால் செல்ல முடியாதம்மா.
அப்பா, அதை அறியாதவளா நான்? இந்த இடைவெளி சற்று நீண்டு விட்டது, அதனால் அப்படி கேட்டேன்.
உண்மைதான் அம்மா. துங்கபத்ரா நதிக்கரையின் விஜயபூர் சுல்தான் சூழப்பட்டுள்ளார்கள். எந்நேரமும் தாக்குதல் நடத்தலாம். கண்காணிக்க வேண்டிய கட்டாய சூழல். இப்பொழுது கூட அங்கிருந்து தான் நான் வருகின்றேன்.
ம், இப்பொழுதாவது வர வழி தெரிந்ததே.
என்னம்மா இது, வந்ததும் வராததுமாக அவரிடம் தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறாய்?
இருக்கட்டும் நாகுமரே. காளிங்கராயரே, இந்த நாகமரிடம் வேறு யார் தர்க்கம் செய்ய முடியும்? என் பணி சுமையை குறைக்கும் அருமருந்து நந்தினியின் கலங்கமற்ற முகம்தான். நான் இங்கு காலடி எடுத்து வைத்ததும் என் கலக்கங்கள் குழப்பங்கள் எல்லாம் எங்கோ பறந்தோடி போகிறது. ஆமாம், நான் இங்கு வரும்போது ஏதோ நடன பயிற்சி நடந்து கொண்டிருந்ததே.
சித்திரையில் வசந்த விழா வருகிறது அல்லவா?
ஆமாம்.
அதில் ஒரு அங்கமாக சிவசக்தி நாட்டிய நாடகம் நடத்த இவள் குருநாதர் முடிவு செய்திருக்கிறார்.
ஓ,
மாமா, நான் தான் சக்தி.
பொருத்தமான வேடம். சிவன் யார்?
அவளும் ஒரு பெண் தான்.
நான் நாடக சிவனை பற்றி கேட்கவில்லை, உன்னில் சரிபாதி சிவனை பற்றி கேட்கின்றேன். ஏனென்றால் உனக்கு ஒரு மணாளனை பார்த்து திருமணம் செய்யும் பொறுப்பை உன் தந்தை என்னிடம்தானே விட்டிருக்கிறார்.
வேண்டாம் வேண்டாம், இப்பொழுது எனக்கு ஒன்றும் திருமணம் வேண்டாம்.
<laughs> திருமணமாகாத கன்னி பெண்கள் கூறும் அதே வார்த்தை நீயும் கூறுகிறாய். என்ன நாகமரே, இந்த நாகமர் சொல்வது சரிதானே?
முற்றிலும் சரிதான்.
போதும் போதும், வேறு ஏதாவது பேசுங்கள்.
<laughs>
அப்பா,
விஸ்வநாதா, நான் இங்கு இருப்பது உனக்கு எப்படி தெரியும்? நீ இங்க எப்படி வந்தாய்?
மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் தங்களை உடனே அழைத்து வரும்படி ஆள் அனுப்பியிருக்கிறார். நானும் தங்களை படைய பல இடங்களில் தேடி இறுதியாக இங்கு வந்திருப்பதை அறிந்து நான் இங்கு வந்திருக்கிறேன்.
ஓ, அப்படியா? அவசர காரியம் இல்லாமல் மன்னர் என்னை தேட மாட்டார். காளிங்கராயரே, நான் உடனே அரண்மனைக்கு செல்ல வேண்டும்.
நானும் வருகிறேன். எனக்கும் அரண்மனையில் ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது.
நந்தினி, நந்தினி, என்ன அப்படி பார்க்கிறாய்? இவன் என் மகன் விஸ்வநாதன்.
விஸ்வா, இது என் மகள் நந்தினி தேவி.
வாருங்கள், புறப்படலாம். விஸ்வநாதா, வந்த வேலை முடிந்து விட்டதல்லவா? இனி ஏன் இங்கு நின்று கொண்டிருக்கிறாய்? ம், புறப்படு என்னோடு.
இதோ புறப்படுகிறேன். நந்தினி, எவ்வளவு அழகான பெயர்.
பெயர் மட்டும் தானா?
தாங்களும் தான்.
என்ன அப்படி பார்க்கிறீர்கள்? அவை கவிஞர் காளிங்கராயருக்கு இப்படி ஒரு உதவி என்றால்? தந்தையின் சொல்லை கேட்டு சென்று விட்டீர்களோ என்று நினைத்தேன். இங்குதான் நின்று கொண்டிருக்கிறீர்கள்.
தேனை கண்டுவிட்ட பிறகு தேனை விலகிடுமா என்ன? அவையின் தலைமை புலவர் காளிங்கராயருக்கு இப்படி ஒரு அழகு தேவதை மகளாக இருப்பதை இதுவரை நான் அறியாமல் இருந்து விட்டேனே.
அறிந்திருந்தால்
இந்த அறிமுகம் முன்பே நடந்திருக்கும்.
பிறகு
பிறகென்ன, பல சந்திப்புகள் கூட ஏற்பட்டிருக்கலாம்.
ஓ, இப்படியெல்லாம் ஒரு ஆபத்து வரும் என்று தெரிந்துதான் என் தந்தை இதுவரை யாருக்கும் தெரியாமல் என்னை வளர்த்திருக்கிறார்.
ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவுக்கா நான் தெரிகிறேன்?
ஆமா, பின் என்ன? அன்று மல்யுத்த களத்திலே அந்த சுல்தான் அனுப்பிய மாமிசமலை மல்லனை தாங்கள் படுத்திய பாடு இன்னும் என் கண்முன்னே நிற்கிறது. தாங்கள் கவனம் சிதறிய ஒரு நொடி பொழுது அவன் தங்களை தாக்க வந்தபோது பார்வையாளர் பகுதியில் இருந்த நான் என்னை அறியாமல் கத்திவிட்டேன்.
சத்தம் வந்த திசையில் ஒரு பார்வையும் அந்த மல்லனின் தலையை தரையிலே அழுத்திய விதமும் தாங்களை பார்த்தால் ஆபத்து விளைவிக்கக்கூடியவராகத்தானே தெரிகிறீர்கள்.
ஆம், வீழ்த்தினேன். வீழ்ந்தவன் எழவே இல்லை.
நானும் தான்.
என்ன சொல்கிறீர்கள்?
தங்கள் பார்வையில் வீழ்ந்த நான் மீண்டும் எழவே இல்லை.
மல்லனை களத்திலே வீழ்த்தியது நான், உன் பார்வையிலே நான் வீழ்ந்திருக்கிறேன் என்பதை கேட்கும் பொழுது மலரை தரிசிக்கும் வண்டிற்கு மலரே அனுமதி அளித்தது போலவா இருக்கிறது.
ம், நல்ல போமை, நன்றாக பேசுகிறீர்கள். நான் வருகிறேன்.
எங்கே?
நடன பயிற்சிக்கு தான்.
இன்னும் சிறிது நேரம் இருந்தால் என்ன?
ம், இருக்கலாமே. உங்கள் தந்தை வந்து கொண்டிருக்கிறார்.
எங்கே எங்கே?
மன்னருக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள்.
வாருங்கள் நாகமரே, தங்களைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன்.
நானும் தாங்கள் உத்தரவுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன்.
மதுரை மன்னன் சந்திரசேகரிடமிருந்து தூது வந்திருக்கிறது. சோழ மன்னன் வீரசேகரன் பெரும்படையோடு மதுரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். நம்மிடம் படை உதவி கேட்கிறார் சந்திரசேகரர்.
இதை நான் எதிர்பார்த்ததுதான்.
எப்படி?
மன்னருக்கு ஒரு வேண்டுகோள்.
நாகமரே, தாங்கள் இந்த விஜயநகர பேரரசின் மகா மண்டலேஸ்வரர் மட்டுமல்ல, எனது நீண்டகால நண்பரும் கூட. இந்த இந்த சாம்ராஜ்யத்தின் எல்லை துங்கபத்திரை நதிக்கரையிலிருந்து குமரி கடல் வரை பரவி இருக்கிறது என்றால் அதில் தங்கள் பங்கு உண்டு என்பதை நான் நன்கு அறிவேன். இந்த போர்க்காலங்களில் நீங்கள் வகுத்து கொடுத்த வியூகங்கள், பராக்கிரமம் கொண்ட உங்களது போர்த்தந்திரம் இவையெல்லாம் மறக்க முடியுமா? நீங்கள் எது கூறினாலும் இந்த நாட்டின் நலன் கருதிதான் இருக்கும் என நான் கருதுகிறேன். மனதில் பட்டதை தாராளமாக கூறுங்கள்.
அரசே, தாங்கள் ஆளுமைக்கு கீழ் பல அரசர்கள் ஆட்சி புரிகிறார்கள். அவர்களெல்லாம் சுதந்திரமாக ஆட்சி புரிய தாங்கள் உரிமை அளித்திருக்கிறீர்கள்.
<laughs> நாகமரே, இதையெல்லாம் நான் அறியாதவனா? தெரிந்தே இதையெல்லாம் நாம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கிருஷ்ணதேவராயரின் நோக்கம் சாம்ராஜ்யத்தை அடக்குவதும் நாடுகளை பிடிப்பதும் அல்ல. எனது முப்பாட்டனார் ஹரிஹர புக்கரின் லட்சிய கனவை நிறைவேற்றுவதுதான். இது நம் நாடு, நம்மை நாம் தான் ஆள வேண்டும். நம் நாட்டு செல்வங்களை கொள்ளையடிக்க வரும் அந்நிய நாட்டு சுல்தான்களை இங்கே கால் ஊன்ற விடம் விடக்கூடாது. அதுவரையிலும் இவர்களுக்குள் என்ன பிரிவுகளும் வேறுபாடுகளும் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அந்நிய சுல்தான்கள் இங்கே கால் ஊன்றாத வரையிலும் இவர்கள் சுதந்திரத்தில் நாம் தலையிடாமல் இருப்பதையே நான் விரும்புகிறேன்.
மன்னரின் கருத்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். பாண்டிய மன்னனின் விவகாரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும் என்று மன்னர் உத்தரவிடுகிறாரோ அதை செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆம், பெரும்படை ஒன்றை மதுரை நோக்கி செல்ல தக்க முன்னேற்பாடு செய்யுங்கள். சோழ மன்னனுக்கு எச்சரிக்கை செய்தி அனுப்புங்கள். மதுரை படைக்கு தலைமையேற்க தக்க படைத்தலைவரை தாங்களே தேர்வு செய்யுங்கள்.
உத்தரவு அரசே. எதையும் சாதுரியமாக முடிக்கும் ஆற்றல் மிக்க நமது படை தலைவர்களே ஒருவரான அரியநாதரை மதுரை படைக்கு தலைமை தாங்க தாங்கள் உத்தரவிட வேண்டும்.
ஆ, சரியான தேர்வு. அரியநாதரே மதுரை படைக்கு தலைமையேற்கட்டும். ஆவண செய்யுங்கள்.
உத்தரவு அரசே.
நாகமரே, கலிங்கராயரை கண்டீர்களா?
அடிக்கடி சந்தித்துக் கொண்டுதானே இருக்கிறேன்.
நந்தினி எப்படி இருக்கிறாள்? இப்பொழுது அவள் வளர்ந்து விட்ட பெண்ணாகவா இருப்பாள்?
<laughs> அச்சி அசலாக அவள் தாயின் அவள் வளர்ந்திருக்கிறாள். காண்போர் கழவரும் கட்டழகு மேனியாக அவளை வளர்த்திருக்கிறார் காளிங்கராயர். தாங்கள் ஆணையிட்டால் இப்போதே அழைத்து வர செய்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நந்தினிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரியாக செய்ய வேண்டும். அதுதான் இப்பொழுது என்னுடைய கவலை.
மன்னரின் கவலை எனக்கு நன்றாக புரிகிறது. எதை எப்போது செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்ய நான் காத்து கொண்டிருக்கிறேன்.
நந்தினி, என் மீது கோபமா? என் மீது கோபம் கொள்வதில் சற்றும் நியாயமில்லை. எனது படை வீரர்களுக்கு போர் பயிற்சி கொடுக்கும் நேரம் இது. அவர்களெல்லாம் சமாளித்து யார் கண்ணிலும் படாமல் நான் இங்கு வருவதற்குள் நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இப்போது நீயும் என்னிடம் கோபித்துக் கொண்டால் எப்படி?
ம் பின் என்னவா? நான் உங்களுக்காக எவ்வளவு நேரம் காத்து கொண்டிருந்தேன் தெரியுமா? என்னோடு நடன பயிற்சிக்கு வந்த அத்தனை பெண்களும் சென்று விட்டார்கள். நான் உங்களுக்காக வெகு நேரம் காத்திருக்கிறேன். என் குருநாதரும் என் மீது சந்தேக பார்வையை பார்த்துவிட்டு போய்விட்டார்.
<laughs> என் நிலைமை விட உன் நிலைமை பரிதாபத்துக்குரியதான். எனது போர் பயிற்சியும் உனது நடன பயிற்சியும் ஒரே நேரத்தில் அமைந்திருப்பதுதான் இந்த இறுக்கமான சூழ்நிலைக்கு காரணம். உடனே இதற்கு ஒரு பரிகாரம் தேட வேண்டும்.
பரிகாரமா? பரிகாரம்னா
உடனே நமது காதல் பயிற்சியை தொடங்கிவிட வேண்டியதான்.
ஆ, குறும்புதான், போங்கள்.
நந்தினி, என் தாய் முகம் நான் பார்த்தது அறியாது. சகோதரிகள் என்று என் இல்லத்தில் யாரும் இல்லை. என் இல்லமாக இருந்தாலும் சரி, அல்லது என் படைத்தளமாக இருந்தாலும் சரி, நான் சந்திப்பது அத்தனையும் ஆண்முகங்கள் தான். முதல் முதலில் உன்னை சந்தித்த அந்த கணம் இதுவரை நான் அனுபவித்திராத மெய்மறந்த கணம். அன்று என் இதயத்தில் பதிந்த உன் முகம் புதியதோடு உலகத்தையே அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறது. இப்போது நீ என் உயிராகி விட்டாய். நீ இல்லாமல் நான் என்ற நிலையில் இப்போது தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
தங்களின் மனமும் என் மனமும் ஒன்றாகவே இருக்கிறது. நானும் தாயின் முகம் அறிந்ததில்லை. தங்களை பார்க்கும் போதெல்லாம் நினைக்கும் போதெல்லாம் என் உள்ளம் சித்தத்தில் தித்திக்கும் செந்தேனாய் சுரக்கிறது. எழுதி வைத்த ஓவியமாய், பழுதில்லா காவியமாய், தமிழ்தாயின் சீதனமாய், அளவற்ற திரவியமாய், ஆண்மையின் வார்ப்படமாய் என் உள்ளத்திற்குள் புகுந்து என்னை முழுமையாக ஆக்கிரமித்து விட்டீர்கள். அது மட்டுமல்ல, அழகே வடிவெடுத்து ஆளுமையின் உருவெடுத்து காந்த சிலையாய் தமிழ் தந்த கலையாய் என்னை வீழ்த்தி விட்டீர்கள் உங்கள் காதல் வலையில்.
<laughs> எனக்கு மட்டும் நீ என்ன, தமிழை போல் இனியவளாய், தண்ணீரின் மெய்யவளாய், தாய்ப்பாலின் தூயவளாய், தழுவி படரும் பூங்கொடியாய் என்னை சுற்றி வளைத்து விட்டாய். உன் வசம் என்னை மாய்த்து விட்டாய்.
ம் பிறகு
நீ கள்ளங்கடமில்லா கை குழந்தையாய், இல்லை என்னை கைப்பற்ற நினைக்கும் காரகையா? நந்தினி நந்தினி என்று எந்நேரமும் என் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கும் கைகாரியா? மொத்தத்தில் என்னை பித்தனாக்கி விட்டாய். எவரிடமும் வளைந்து கொடுக்காத நான் உன் மனதுக்குள் எப்படி புகுந்தேன் என்பதுதான் புரியாத புதிராக இருக்கிறது.
ம் காற்றை போல் விரைந்து கனலை போல் கலன்று என் உள்ளத்திற்குள் புகுந்துவிட்ட காரணம் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல?
எங்கே எடுத்துச் சொல்லேன், நானும் தெரிந்து கொள்கிறேன்.
தாங்கள் யார் தெரியுமா? புல் மேனியில் பனித்துளி நகை செய்து பூவை மலர வைக்க காலை கதிராய் வந்த கதிரவன். அழகே வடிவெடுத்து யாருக்கும் அஞ்சாமல் எவரிடமும் துஞ்சாமல் தூணாய் நிற்கும் துவளா நெஞ்சுரம் பாய்ந்தவர்.
ஆஹா, நீ கலையரசி என்பதை கவிநயமாய் மெய்ப்பித்து விட்டாய் நந்தினி. இந்த இயற்கை சூழலோடு உன்னை பார்க்கும் பொழுது சங்க காலமும் சங்ககால பெண்களும் தான் நினைவுக்கு வருகிறார்கள். சங்க காலத்தில் கவிநயமாய் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் கபிலர் கூட தன் குறிஞ்சி பாட்டில் நூறு பூவை பதிவு செய்திருக்கிறார்.
உண்மைதான். உங்களுக்கு அந்த பூக்களின் பெயர் தெரியுமா?
எங்கே உனக்கு தெரியுமா?
ம் தெரியுமே.
கூறு பார்க்கலாம்.
ஓ, காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடு பேரி, தேமா, செம்மணிப்பூ, பெருமுகிர்ப்பு, கூவிளம், எருளாம்பு, மராமரப்பு, களிரம், வடவளம், வாகை, வெட்பாட, எருவை, சேருவிலை, கருவிளம்பு, வான், பயணி, குரவம், பச்சிலைப்பு, மகிழம்பு, காயாம்பு, ஆவாரம்பு, சிறுமுகிர்ப்பு, சூரைப்பூ, பூளைப்பூ, குன்றிப்பூ, குறுங்கிளை, மருதம், கோங்கம், மஞ்சாடி, திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், செண்பகம், கரந்தை, காட்டுமல்லி, மாப்பு, தில்லை, குள்ளை, முல்லை, பிடலை, செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, ஞாழல், மவ்வல், கொடிடி, சேவல், செம்மண், வெண்கோமல், கைதை, சுரபுன்னை, காஞ்சி, கருங்குவளை, பாங்கர், மரவம், தனக்கம், சங்கை, கருணச்சிப்பு, தும்பை, துளாய், நந்தி, நரவம், பகனை, பலாசம், அசோகம், மஞ்சிப்பத்திரிகம், கொன்றை, இலவம், அரும்பு, ஆத்தி, அவரை, தாந்தோன்றி, புன்னாகம், பாரம், பீர்க்கம், குறுக்கத்தி, சந்தனப்பு, அகிர்ப்பு, நாகாந்தப்பு, நாகார்ப்பு, நன்னரில் நாரி, வேங்கை, எருக்கு, குருந்தம், புன்னை, பாலை, செங்குரலி. விஸ்வா,
நந்தினி, உன் கரம் பிடிப்பதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். என் தந்தைக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். நம் நம் காதல் என் தந்தைக்கு தெரிந்தால் மிகவும் சந்தோஷம் அடைவார்.
என் தந்தைக்கும் உங்களை மிகவும் பிடிக்கும்.
இதே அடுத்த திங்களில் இதே இடத்தில் நாம் இருவரும் தம்பதிகளாக இருப்போம்.